வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். கமெண்ட் செக்ஷனில் ஒரு சில பேர் திருமண தடை நீங்கிறதுக்கு திருப்புகழ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு. நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா முருகப்பெருமான் கிட்ட நம்ம கேட்குறோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச திருப்புகழ்னால நம்ம அவர்கிட்ட நம்மளோட ஆசையை தெரிவிக்கலாங்க. சொந்த வீடு வேணுமா, இல்லை ஆரோக்கியம் வேணுமா, குழந்தை பேர் வேணுமா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் திருப்புகழில் அது எல்லாத்துக்குமே அருணகிரிநாதர் பாடல்கள் எழுதியிருக்காருங்க. நம்மளோட சேனல்லையே நிறைய திருப்புகழோட விளக்கத்தோட நான் சொல்லியிருக்கேங்க. செக் பண்ணாதவங்க உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். நாலு வரி திருப்புகழ் மட்டும்தாங்க நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா முழுவதுமாக படிக்க முடியாதவங்க அந்த நாலு வரி திருப்புகழையாவது முருகப்பெருமானுக்காக படிங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு திருப்புகழ்னா அவ்வளவு பிடிக்குங்க. முருகப்பெருமானை பிடிச்சவங்க எல்லாருக்குமே திருப்புகழ் பற்றியும் தெரிஞ்சுக்கிறணுங்க. திருப்புகழ் படிக்க படிக்க முருகப்பெருமானை நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருப்புகழ் படிக்க படிக்க உங்களுக்கு முருகப்பெருமான் முதல்ல கனவுல காட்சி கொடுப்பாருங்க. அதுக்கப்புறம் அவர் உங்கள் கூடயே இருக்கிறதுக்கான அறிகுறிகளை ஒவ்வொரு விஷயத்திலையுமே காமிச்சுக்கிட்டே வருவாருங்க. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் வருதுங்க. பங்குனி உத்திர தினத்துல தான் முருகப்பெருமானுக்கும் வள்ளி பிராட்டிக்கும் திருமணம் நடந்துச்சுங்க. திருமண தடை இருக்கிறவங்க பங்குனி உத்திர தினத்தில் இப்போ நான் சொல்கிற திருப்புகழை முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் நீங்கள் அங்கே படிச்சிங்கன்னா உங்களுக்கு திருமண தடை அகலும் அப்படிங்கிறது ஐதீகம்ங்க. அந்த திருப்புகழ் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? திருச்செந்தூர் திருப்புகழ். விரல் மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த மிக வானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசைகூற குறவாணர் குன்றில் உறை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர்மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. இப்போ இந்த திருப்புகழோட விளக்கத்தை பார்த்துடலாங்க. பாடல் படிக்கிறோம் அப்படின்னா அதோட அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்குரிய முழு நம்பிக்கையும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தாங்க ஒவ்வொரு திருப்புகழ் சொன்னதுக்கப்புறம் நான் விளக்கத்தோட சொல்லிக்கிட்டே வர்றேன். இப்போ இந்த திருப்புகழோட விளக்கத்தை பார்க்கலாம். வீரனாம் மன்மதன் ஐந்து மலர் பாணங்களையும் செலுத்த ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய நிதானமான தென்றல் காற்று வந்து தீ போல வீசி பொருந்த வீண்வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசைமொழிகளை கூற குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் வள்ளி போன்ற பேதை பெண்ணாகிய நான் அடைந்த கொடிய துன்ப மயக்கம் தீர குளிர்ந்த மாலை பொழுதினிலே நீ அணிந்த கடப்ப மாலையை தந்து என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா முருகப்பெருமானே. அதாவது வள்ளி தேவிக்கு நீ எப்படி வந்து உன் கழுத்துல இருக்க மாலையை கொடுத்து அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தாயோ அது போல எனக்கும் திருமண மாலையை எடுத்து கொடுத்து எனக்கும் ஒரு நல்ல துணைவனை எனக்கு கொடுக்க மாட்டாயா முருகப்பெருமானே அப்படிங்கிறது தான் இதுக்கான பொருள். இந்த திருப்புகழ் பெண்களுக்கானது மட்டும் இல்லைங்க, கல்யாணம் ஆகாத ஆண்களும் இதை படிக்கலாங்க. ஏன்னா நல்ல துணைவன் கிடைக்கிற மாதிரி நல்ல துணைவியும் கிடைக்கணுங்களங்க. அதனால முருகப்பெருமான் கிட்ட திருமணம் ஆகாத ஆண்கள் நல்ல துணைவி கிடைக்கிறதுக்கு இந்த திருப்புகழை நீங்கள் படிக்கலாங்க. திருப்புகழ் படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த திருப்புகழை நீங்கள் கேட்டால் கூட போதுங்க. அதுக்கான பலனையும் முருகப்பெருமான் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாரு. இந்த திருப்புகழ் படிக்கிற உங்கள் எல்லாருக்குமே கூடிய விரைவில் திருமணம் நடக்க நானும் முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க. நம்பிக்கையோட இந்த திருப்புகழை படிங்க. உங்களுக்கு இருக்க திருமண தடை அப்படிங்கிறது கண்டிப்பாகவே முருகப்பெருமான் அகற்றி கொடுப்பாருங்க. நாங்கள் மரச்செக்கு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எல்லாமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. தொடர்ந்து நிறைய பேர் நம்மளோட சேனலில் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்கினவங்க எல்லாருமே ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குது சிஸ்டர், ஸ்மெல்லுலே தெரியுது பயங்கர பியூராக இருக்குது அப்படிங்கிறது. சமையல் பண்ணியும் பார்த்தோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சமையல் பண்ணும்போதே எந்த எண்ணெயில் சமைக்கிறோம் அப்படிங்கிறது ஈஸியாகவே தெரிகிற அளவுக்கு சூப்பரான ஸ்மெல்லாக இருந்துச்சு சிஸ்டர். ஒரு சில எண்ணெயில் சிக்கு வாடை அடிக்கும், இதில் வந்து அந்த மாதிரி எந்த சிக்கு வாடையுமே அடிக்கலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஆயில் வாங்கினவங்க எல்லாருமே. இது கடலெண்ணெய் தாங்க. பாட்டிலில் ஊற்றுறப்பே பாருங்கள் எவ்வளோ திக்னஸ்ஸாக இருக்குன்னு. ஏன்னா நம்ம கடலையே சுத்தப்படுத்திட்டு அப்படியே நம்ம டைரெக்டாக எடுக்கிறனால தாங்க இவ்வளவு திக்னஸ் கிடைக்கிது. நம்மளோட மரச்செக்கு வாகை மரத்தால் செஞ்ச மரச்செக்குங்க. இரும்பு செக்குக்கும் மரச்செக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இரும்பு செக்கில் ஆட்டுறப்ப எண்ணெய் வந்து பயங்கர சூடாகி அதோட பிராணசக்தி அப்படிங்கிறது குறைஞ்சிருங்க. மரச்செக்கில் ஆட்டுறப்ப அதோட முழு பிராணசக்தியும் அதில் இருக்கும் அப்படின்றதுக்காக மரச்செக்கு யூஸ் பண்ணி நாங்கள் எண்ணெய் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
எதுலையோ மாற்றங்கள் கொண்டு வர்றவங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறது நம்மளோட உணவு தாங்க. அதில் ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வந்து பாருங்கள். இந்த எண்ணெயை நீங்கள் ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப ரீஆர்டர் கொடுப்பீங்க. எனக்கு ரீஆர்டர் கஸ்டமர் தாங்க அதிகமாக இருக்காங்க. பல்க் ஆர்டராகவும் நமக்கு வருதுங்க. ஒரு லிட்டர், ரெண்டு லிட்டர், மூணு லிட்டர், அஞ்சு லிட்டர் அப்படின்னும் நமக்கு ஆர்டர் வருதுங்க. நம்மக்கிட்ட ஒரு லிட்டர்லேருந்தே அவைலபிளாக இருக்குங்க. இது நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமருக்கு நம்ம பேக் பண்ணுறப்ப எடுத்த வீடியோ தாங்க. நம்மக்கிட்ட ஆர்டர் போட்ட ரெண்டு நாள்லேயே ரிசீவ் ஆயிருங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேங்க. நம்ம ஹேர் ஆயிலும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம மரச்செக்கிலேருந்து எடுக்கிற தேங்காய் எண்ணெயில் தாங்க ரொம்பவே பியூராக நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இந்த ஹேர் ஆயிலில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இளநரைக்கு பெரிய தீர்வாக இருக்குங்க. நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு சிஸ்டர் சூப்பராக இருந்துச்சு சிஸ்டர், இளநரை பிரச்சனை இப்போ எங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முடி உதிர்வு, வழுக்கை தலை பிரச்சனை, டேண்ட்ரஃப் பிரச்சனை, பூச்சி வெட்டு பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே சூப்பரான சொல்யூஷன் கொடுக்குதுங்க. ஹேர் ஃபால் பிரச்சனை, முடி அடர்த்தியாக இல்லை, நீளமாக இல்லை அப்படின்றதுக்கெலாம் சூப்பரான சொல்யூஷன் நமக்கு கொடுக்குதுங்க. நிறைய பேர் தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. கிட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆர்டர் போட்டு வாங்கினவங்களோட ரிவ்யூ தாங்க இது. நம்பிக்கை இல்லாமல் தான் வாங்கி யூஸ் பண்ணேன் சிஸ்டர், ஆனால் இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும் நான் நினைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கும் ஹேர் ஆயில், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேங்க. ஆர்டர் போட்ட ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு ஆயில் கையில் கிடச்சிருங்க. இந்த கஸ்டமர் ரொம்பவே ஹாப்பியாக எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்கங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.